இப்போ கூட இப்ப வரைக்கும் கூட அட்வைஸ் பண்ணிட்டு பட் அப்பப்போ கொஞ்சம் நியூஸ்ல சார் வந்து சைக்கிள்ல போவாரு டக்குன்னு ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணுவாரு நம்ம வந்து உண்மையிலேயே மோட்டிவேட்டிங்கா இருக்கும் இன்னும் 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 இந்த மாதிரி நிறைய வந்து கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் இந்த இன்னொரு ஒரு சின்ன ஒரு சீக்கிரட் சொல்லிக்கிறேன் ஆக்சுவலி ஐயா வந்து என்னோட எஸ்எம்எஸ் படம் பார்த்திருக்காரு ஆக்சுவலி என்னோட எஸ்எம்எஸ் எம் எஸ் படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா ரசிச்சிருக்காரு ரசிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த டேரக்டர் வச்சு உதய சார் வச்சு பண்ணாக்குமா நல்லா இருக்கும் அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருப்பாரு அப்படின்னா என்னோட உதய சாரோட ஃபர்ஸ்ட் படம் வந்து இந்த ஒரு கல் ஒரு கண்ணாடிங்கிற டேரக்டர் வந்து நான் அதாவது சிவமஸ்டர் படத்தோட படத்தோட டேரக்டர் தான் அவர் வந்து ராஜேஷ்னு சொல்லுவாங்க ஸோ நிச்சயமா உங்களுக்கு தெரியும் அந்த ஃபேமஸான டைலாக் அதில் இருக்குன்னு இந்த தருணத்துல வந்து உண்மையிலேயே ரொம்ப எனக்கு வந்து அப்போ சார் வந்து இந்த எஸ்எம்எஸ் படத்தை வந்து பார்த்து கொஞ்சம் நல்லா இன்ஸ்பைர் ஆனாரு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன் ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை ஸோ இந்த பங்கன் வந்ததுல திரும்ப இன்னொரு வாட்டியை நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன் இந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு மேடையெல்லாம் நான் சந்திச்சதுல ஏதோ வாடகை ஆச்சு இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் நான் வருவேன்